இன்றைக்கு காலையிலிருந்து அண்ணன் ராஜசேகரன் அவர் சொன்னது போல அவரது 40 ஆண்டு கால அரசியல் அனுபவத்திலே அவர் சொந்த தொகுதியிலேயே அவருக்கு ஒன்றும் பொதுக்கூட்டம் ஏற்பாடு பண்ணுவதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நமது காவல்துறை நண்பர்களை அவர் சமாளிப்பதற்கே கடுமையாக போராட வேண்டியிருந்தது. கண்டனம் என்கிற வார்த்தை ஒன்றும் பேசக்கூடாத வார்த்தை அல்ல, அது அன்பார்லிமெண்டரி அல்ல. இந்த ஆட்சி இன்றைக்கு 21 சட்டமன்ற பொது தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் இன்றைய முதல்வருமாகிய திரு ஸ்டாலின் அவர்கள் என்னென்ன வாக்குறுதிகளை எல்லாம் சொல்லி ஆட்சிக்கு வந்தார்களோ, ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் முடிவடைந்த நிலையிலும் அதிலே முக்கியமான பல வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றவில்லை என்று சொல்லி கண்டனம் தெரிவிக்கத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த கூட்டம் தொட்டியத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பேனர் பேனரா பார்த்து என் மேடையில் உள்ள பேனர்ல கூட கண்டனம்ங்கிற வார்த்தையை மறைக்கின்ற அளவுக்கு காவல்துறையை சேர்ந்தவர்கள் இப்படி செயல்படுவதை பார்க்கும் பொழுது இவர்கள் கொஞ்சம் சரியாக செயல்பட்டால் இங்கே இந்த கஞ்சா, போதை மருந்து வியாபாரம், கள்ளச்சார சாவுகள், இன்றைக்கு சிறுமிகளிலிருந்து வயது முதிர்ந்த மூதாட்டிகள் வரை வன்கொடுமைக்கு ஆளாவது, தோட்ட வீட்டிலே தனிமையிலே இருக்கின்ற வயது முதிர்ந்த தம்பதிகள் சாலையிலே நடந்து செல்லக்கூட பயப்படுகின்ற அளவுக்கு இன்றைக்கு கூலிப்படைகளால் 5000த்திற்கும் 10,000த்திற்கும் நடக்கின்ற கொலைகள், இன்னும் சொல்ல போனால் நாட்டிலே நடக்கின்ற கனிம வள கொள்ளைகளை தடுத்து நிறுத்துகின்ற நல்ல அரசு அதிகாரிகள், அலுவலர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், அதுவும் அவர்களுக்கு மிரட்டல் கொடுத்து அதை அவர்கள் முதலமைச்சருக்கு தெரிவித்த பிறகும் கூட திருநெல்வேலியைச் சேர்ந்த முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர், முதல்வரின் பாதுகாப்பிலே இருந்தவர், அந்த முன்னாள் காவல்துறை அதிகாரியை சொல்லி வைத்தது போல் கொலை செய்கிறார்கள். இன்றைக்கு முதல்வரின் குடும்பத்தை தவிர ஆட்சி பொறுப்பிலே இருக்கின்றவர்கள் அந்த அமைச்சர்களின் குடும்பத்தை தவிர யாருக்குமே பாதுகாப்பு இல்லை என்கிற நிலைமை இந்த பேனர்களிலே உள்ள கண்டனம் என்கிற வார்த்தையை பார்த்து பார்த்து அழைத்த காவல்துறையினர்கள் இந்த ஆட்சியை நாங்கள் கண்டித்து எதிர்க்கட்சியாக இருக்கின்ற நாங்கள் கண்டன பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் என்றால், முதலமைச்சர் 4 ஆண்டுகள் சிறப்பான ஆட்சி செய்கிறோம் என்று சொன்னார்களே, மக்களின் கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றிவிட்டோம் என்று சொல்கிறார்களே, அதெல்லாம் பொய் என்று அவர்களுக்கு தெரியாதா? காவல்துறை, தமிழ்நாட்டு காவல்துறை எத்தனை பேர் பெற்ற துறை, இன்னும் 8 மாதங்களிலே இந்த ஆட்சி இல்லாமலே போக போகிறது. ஆனால் நீங்கள் இன்றைக்கு இதுபோல அரசு பணியிலே உள்ளவர்கள், நானும் ஒரு அரசு அதிகாரியாக இருந்தவரின் மகன்தான், உங்கள் மீது எனக்கு மரியாதை உள்ளது. ஆனால் நீங்கள் இப்படி சிறுபிள்ளைத்தனமாக இது போன்ற வேலைகளை செய்வதை யார் உங்களுக்கு ஆணையிட்டார்கள்? அவர்களெல்லாம் இன்னும் அடுத்த ஆண்டு இந்த நேரத்திலே அவர்கள் எங்கே இருக்க போகிறார்கள் என்பதையாவது நீங்கள் எண்ணி பார்க்கவில்லையா? கடந்த ஆட்சி காலங்களிலே எத்தனையோ கமிஷனர் துரைகளுக்கு ஏற்பட்ட நிலைமைகள் உங்களுக்கு தெரியும், காளிமுத்துக்களுக்கு ஏற்பட்ட நிலைகள் உங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் தெரிந்திருந்தும் இப்படி நீங்கள் செயல்படுவது உண்மையிலே எனக்கு, நான் ஒரு முன்னாள் அதிகாரியின் மகன் என்கிற முறையிலே வருத்தமாக இருக்கிறது.